மத்தேயு பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். வானத்திலிருந்து ஓர் அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் வாழ்க்கையில் தெய்வீக குணாதிசயங்கள், வெளிப்பாடுகள், வல்லமைகள், மகிமைகள் அனைத்தும் நிறைவாயிருந்தது. அவர் தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பதற்கு போதுமான சான்றுகளும் அவரிடம் இருந்து வெளிப்பட்டது. இருப்பினும் அந்த காலத்தில் வாழ்ந்த பரிசேயர்களோ, இல்லை இல்லை, மோசே வானத்திலிருந்து மன்னாவாகிய உணவை வரவழைத்தது போல இவரும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட எதையாவது செய்தால் நாங்கள் நம்புவோம் என்றார்கள். ஆம், இவர்கள் அற்புதங்கள் என்ற அளவுகோலை கொண்டே எதையும் நம்புவதற்கு தயாராயிருந்தார்கள். ஆனால் அற்புதங்களை குறித்து இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் என்பதை சிந்திக்க வேண்டும். கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள கிறிஸ்துகளும் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்றார். அப்படியானால் அற்புதங்களின் அடிப்படையில் ஒருவரிடம் தேவன் இருக்கிறாரா இல்லையா என்று முடிவு செய்வது தவறு. ஆனால் இன்று அநேகர் இயேசுவின் வல்லமையையும் மகிமையையும் அற்புதங்கள் என்ற வடிவத்திலேயே பார்க்க விரும்புகின்றனர். அது தவறான அணுகுமுறையாகும். எனவே அற்புதங்களின் அடிப்படையில் எதையும் நம்பி வஞ்சிக்கப்படாதிருக்க நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.